வணக்கம். நாம் பல ஸ்பைசஸ் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அதில் முக்கியமான ஒரு ஸ்பைஸ்ன்னு சொல்லி பார்த்தா சீரகம். சீரகம் ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று, சைனாவை விட விலை குறைவாக உலக நாடுகளுக்கு கொடுக்குறோம். நாம் கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஆவரேஜாக மூவாயிரத்தி ஐம்பது யூஎஸ்டி பர் மெட்ரிக் டன். இது வந்து பார்த்திங்கன்னா சைனாவால் கொடுக்க முடியாத விலை. ரெண்டாவது, சைனாவை விட நல்ல தரத்தோடு நாம் உலக நாடுகளுக்கு சப்ளை பண்ணுறோம். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தான் வந்து நம்மளோட ஜீரகத்தை வேணும்னு கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க சைனாலேருந்து ஜீரகத்தை இம்போர்ட் பண்ணுறதை பெருமளவு குறைச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு காரணம். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் வந்து சீரகத்துக்கான விதைப்பு காலம். இந்த விதைப்பு காலம் அப்படின்றது இப்போ கொஞ்சம் தள்ளி போயிருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ராஜஸ்தான், குஜராத் பகுதிகளில் இந்த டே டைம் டெம்பரேச்சர் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்ததுனால விதைப்பு காலத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ தள்ளி விதைச்சதுனால ரெண்டாவது கல்டிவேஷன் ஏரியாவும் குறைஞ்சிருக்குது. அதனாலையும் அடுத்த ஈல்டு வந்து சுமார் பத்து சதவீதம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் சீரகத்தோட கல்டிவேஷனை வந்து வருஷா வருஷம் அதிகப்படுத்திகிட்டே இருந்திருக்கோம். இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் கூட நாம் எட்டரை பர்சன்டேஜ் கல்டிவேஷனை அதிகப்படுத்தியிருக்கோம். ஆனால் அடுத்த கல்டிவேஷன் சுமார் பத்து சதவீதம் குறையலாம் அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்படி குறையும் போது சைனாவோட ப்ரைஸ்க்கு நம்மளால் அதுக்கு கீழே நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க். ரெண்டாவது ஒரு ஆறுதல் செய்தி என்ன அப்படின்னா, விலை உயர்ந்தாலும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வந்து நம்மளோட ஜீரகத்தை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தரம். அதனால் சீரகம் ஏற்றுமதி எதிர்காலத்தில் அதிக விலைக்கு ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியுது. மார்க்கெட் யூரோப்பியன் யூனியன் மார்க்கெட் அப்படின்னு தெரியுது. ஆனால் அதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. அதனால் அப்பேற்பட்ட ஜீரகத்தை நாம் எதிர்காலத்தில் நல்ல விலைக்கு, அதிக விலைக்கு, இப்போ ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறத விட அதிக விலைக்கு ஏற்றுமதி பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குது.